மாநாடு என்பது கொங்கு நாட்டில் உள்ள சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய மாநாடாகவும், 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தோட தலைமையில் வகிக்கக்கூடிய கூட்டணியை வலு சேர்க்கும் விதமாகவும், தமிழ்நாடு அரசியலில் ஒரு தாக்கத்தையும் கொங்கு நாட்டு மக்களிடையே ஒரு தாக்கத்தையும் இந்த மாநாடு ஏற்படுத்தும். தொடர்ந்து வஞ்சிக்கப்படக்கூடிய சமுதாயமாக வேட்டுக்கொண்டு சமுதாய மக்கள் இருக்கிறோம். 20 ஆண்டு காலமாக சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ வேட்டுக்கொண்டு சமூக மக்கள் வந்து அரசியலை வந்து பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கிறோம். புதிய திராவிட கழகமானது 16 மாவட்டங்களை மாவட்ட செயலர் வச்சு நாங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். புதிய திராவிட கழகத்திற்கு கட்டாயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதை தலைமையில் கட்டாயம் நம்ம வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் சீட் கேட்கறது உறுதி தான். ஒரு அரசியலை 20 வருஷமாக வேட்டுக்கொண்டில் எம்எல்ஏ இருந்திருக்கிறோம், எம்பியாக இருந்திருக்கிறோம், வாரிய தலைவராக இருந்திருக்கிறோம், மேயராக இருந்திருக்கிறோம். இந்த பதவிகளுக்கு மேலே நம்ம போகலை, வேட்டுக்கொண்டு சமூக மக்கள் போகலை. கட்டாயம் நாங்கள் இந்த தொகுதி கேட்கறது உறுதி. அவையிலும் உறுதியாக தருவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து தொகுதி எந்த தொகுதிங்கிறது நம்ம மறுபடியும் பேசுவோம். கட்டாயம் நம்ம கேட்குறோம், உறுதியாக கேட்குறோம். அதுக்காகத்தான் அந்த மாநாடு போடுறோம். இந்த கொங்கு மாவட்டத்தில் எல்லா தொகுதியிலையும் எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் 20,000லேருந்து 70,000 பேர் நாங்கள் இருக்கும் போது வந்து எங்களுக்கான பிரதித்துவம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாவே வந்துடும். எங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் நான் சொல்ல விரும்பல, அதில் நம்ம கருத்து வேறுபாடு சொல்ல விரும்பல. இந்த 8 பிரிவுகளும் ஒன்று ஒரே பேரில் அறிவிச்சு எம்பிசி வேட்டுக்கொண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8 பேர்ல இதில் ஒரு விஷயம், எஸ்டியில் இருக்கிறோம், எஸ்சிலையும் இருக்கோம், எம்பிசியில் இருக்கிறோம், பிசியில் இருக்கிறோம், சரிங்களா? இது மாதிரி எல்லா பிரிவுகளும் இருக்கிறோம். இதில் ஒரே பிரிவில் கொண்டு வரணும். ஏன்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் 1975ஆம் ஆண்டில் அவரோட பொற்கரங்களை நேரில் வந்து திறப்புலா செஞ்சார். கொங்கு மண்டலத்தில் அப்புறம் எந்த சிலையுமே கிடையாது, எந்த லீடர்ஸ்க்கும் சிலை கிடையாது. கொங்கு மண்டலத்தில் முத முதல்ல திறப்புலா செஞ்ச ஒரு தலைவர்னு பார்த்தீங்கன்னா அது வள்ளல் வல்வில் தான்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாடு 30/11/2025 ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanithi stalin அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, we Senthil Balaji ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Rajgounder அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
நாளைய தினம் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் எழுமாத்தூரில் புதிய திராவிட கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூகநீதி மாநாடானது மிக சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டிலே சமூகநீதி வழங்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வரோட நல்வாழ்த்துக்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அண்ணன் udhayanithi stalin அவர்கள் வந்து தலைமை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்க உள்ளார். இந்த மாநாட்டில் மீண்டும் மேலும் தமிழ்நாடு அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட மாவட்ட கழக செயலாளர்களும் கலந்து கொள்ள இருக்காங்க. இந்த மாநாடு என்பது கொங்கு நாட்டில் உள்ள சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய மாநாடாகவும், 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தோட தலைமையில் வகிக்கக்கூடிய கூட்டணியை வலு சேர்க்கும் விதமாகவும், கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் 46 தொகுதி மட்டும் இல்லாமல் 234 தொகுதியிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தருவதற்கான மிகப்பெரிய ஒரு அச்சாரமாக இந்த மாநாடு விளங்கும். அரசியல் சூழ்நிலை இப்போ நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இதுதான் முதல் முதலான மாநாடு. வருகின்ற நாளை நடைபெறுகின்ற கூட்டம் மாநாடு தான் மிக பிரம்மாண்டமான நடைபெறுகிற இந்த கூட்டம் தான் தமிழ்நாடு அரசியலில் ஒரு தாக்கத்தையும் கொங்கு நாட்டு மக்களிடையே ஒரு தாக்கத்தையும் இந்த மாநாடு ஏற்படுத்தும். கட்டாயம் 234 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு நாங்கள் புதிய திராவிட கழகம் 2021 சட்டமன்ற தேர்தலும் அதை பின்னிட்ட நாடாளுமன்ற தேர்தலும் இடைத்தேர்தலும் தொடர்ந்து நாங்கள் ஆதரித்து வருகிறோம். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலையும் நாங்கள் ஆதரவளித்து இந்த மாநாட்டை துவக்கி இருக்கிறோம். இந்த மாநாடானது கட்டாயம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த மாநாட்டில் வந்து கலந்துருக்காங்க. இந்த மாநாடு கூட வேற எந்த பேரில் வைக்கிட்ட வெல்லட்டும் சமூகநீதி தான் வச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே ஒரு தலை சிறந்த தலைவராக விளங்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வரோட கரத்தை வலுப்படுத்துறதுக்காகவும் அந்த சமூகநீதியை மக்கள்கிட்ட போய் எடுத்துகிட்டு போகிறோம். சமூகநீதியின் அடிப்படையில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற ஆட்சி மென்மேலும் அடுத்து தொடர்ந்து நீடிக்கிறதுக்காகவும் இந்த மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். தொடர்ந்து வஞ்சிக்கப்படக்கூடிய சமுதாயமாக வேட்டுக்கொண்டு சமுதாய மக்கள் இருக்கிறோம். 20 ஆண்டு காலமாக சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ வேட்டுக்கொண்டு சமூக மக்கள் வந்து அரசியலை வந்து பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கிறோம். வேட்டுக்கொண்ட சமூகத்திற்கு, இருளில் இருக்கிற சமுதாயத்திற்கு வெளிச்சத்தை திறக்க மாண்புமிகு udhayanithi stalin வருவது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அனைத்து சமுதாய மக்கள் சார்பாகவும் அனைத்து மக்கள் இயக்க தலைவர்கள் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். இங்கே நாங்கள் ஜாதி பார்த்து பழகிறதில்ல. அனைத்து இந்த கூட்டத்திற்கே பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து மத தலைவர்களும் அனைவரும் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த மாநாடு ஒரு மிக பிரம்மாண்டமான சமூக நீதி மாநாடு அமையும். அதனால தான் இப்போ வந்து அந்த மாநாட்டில் வந்து அனைத்து சமுதாய தலைவர்களும் இயக்க தலைவர்களும் தோழர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறோம். சின்ன சின்ன மலைத்துறல்கள் இருந்தாலும் இது நமக்கு இந்த நம்ம கட்சிக்கு புதிய திராவிட கழகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டும். கழக தோழர்களும் நிர்வாகிகளும் மழை பெஞ்சாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, இந்த மாநாட்டில் நம்ம யாருன்னு காட்ட வேண்டிய ஒரு சூழல். அதனால பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். எல்லாரும் குடும்பத்தோடு வாங்க. உங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் அனைவரையும் ஒரே இடத்த சந்திக்கிறது சிறப்பான முறையான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். அனைவரும் அன்புடன் வாரீர் வாரீர் அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த தேர்தலுக்கான 6 மாச காலம் தான் இருக்கு. தேர்தலில் வரக்கூடிய தேர்தல் ஈரோடு மாவட்டத்தில் ஏதாவது
நீங்க தொடர்ந்து வந்து புறக்கணிக்கப்படுறான்னு சொல்றீங்க. நீங்க சீட்டு கேட்பீங்களா? அது வாய்ப்பு எப்படி
மொடக்குறிச்சி தொகுதியில் நான் சீட்டு கேட்கறது யாரு சொன்னாங்க?
கேட்பீங்க?
அதாவது 234 தொகுதியிலையும் புதிய திராவிட கழகத்தை சொல்கிறேன் நான். புதிய திராவிட கழகமானது 16 மாவட்டங்களை மாவட்ட செயலர் வச்சு நாங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். புதிய திராவிட கழகத்திற்கு கட்டாயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதை தலைமையில் கட்டாயம் நம்ம வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் சீட் கேட்கறது உறுதி தான். தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் முகத்திற்காக தான் வாக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால அதுக்காக தான் நாங்களும் திமுக சின்னத்தை தான் போட்டியிடவும் போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த கொங்கு பகுதியில் 20,000 குறைஞ்சபட்சம் 20,000லேருந்து 70,000 பேர் வரைக்கும் இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்க 46 தொகுதியில் இருக்கிற வெற்றி தேர்தலை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக வேட்டுக்கொண்ட சமூக மக்கள் இருக்கிறோம். தொடர்ந்து 20 வருஷமாக நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம். அரசியலை 20 வருஷமாக வேட்டுக்கொண்டில் எம்எல்ஏ இருந்திருக்கிறோம், எம்பியாக இருந்திருக்கிறோம், வாரிய தலைவராக இருந்திருக்கிறோம், மேயராக இருந்திருக்கிறோம். இந்த பதவிகளுக்கு மேலே நம்ம போகலை, வேட்டுக்குடி சமூக மக்கள் போகலை. 20 ஆண்டு காலமாக இருள் இருக்கிற சமுதாயத்திற்கு வெளிச்சம் தரதா உதயநிதி அவர்கள் வரான்னு சொன்னேன். கட்டாய சட்டமன்றத்தில் நாங்கள் போட்டியிட கட்டாய சீட்டு கேட்போம். எந்த தொகுதி கொடுத்தாலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறோம்.
சீட்டு குறிப்பிட்ட மாதிரி சீட்டு கேட்டுருக்கீங்களா இல்லை எவ்வளோ தொகுதி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
மாநாடு முடிஞ்சு பேட்டி கொடுக்குறோன்னா கட்டாயம் வந்து நாங்கள் போட்டியிடுறது உறுதி. எங்களுக்கு கட்டாய சீட்டு உறுதியாக அண்ணன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
மெயினாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி
அப்படியெல்லாம் இல்லைங்களா,
இப்போ போனது மாநாடு நடத்தி அங்கே லாஸ்ட் டைம் ஒரு இப்போ மொடக்குறிச்சி தொகுதி ஸ்பெசிஃபிக்காக இருக்கா இல்லை நீங்கள் எந்த தொகுதி ஏதாவது குறிப்பிட்ட இந்த தொகுதியை வந்து கேட்குறீங்க?
தலைமை பார்த்து, அண்ணன் பார்த்து, தமிழக முதல்வர் பார்த்து கொடுக்குற தொகுதி நாங்கள் வாங்கிக்குவோம். நாங்களும் சொல்லுவோம், அது மேடையில் சொல்ல முடியாது. கட்டாயம் நாங்கள் இந்த தொகுதி கேட்கறது உறுதி. அவையிலும் உறுதியாக தருவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து தொகுதி எந்த தொகுதிங்கிறத நம்ம மறுபடியும் பேசுவோம். கட்டாயம் நம்ம கேட்குறோம், உறுதியாக கேட்குறோம். அதுக்காகத்தான் அந்த மாநாடு போடுறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உறுதியாக வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் அங்கே வைப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
மாநாடு எதை கான்செப்ட் முக்கியமான தீர்மானங்கள் எதை சொல்லி எதை கான்செப்ட் பேஸ் பண்ணி இப்போ?
அன்பில் ஒரு மணிமண்ட சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு சமூகத்திற்கும், அதாவது சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நான் சொல்ல வேண்டியது ஜாதிவாரி மக்கள் தொகையின கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறது எங்களோட தீர்மானத்தில் முக்கியமான தீர்மானமும். எதனால் அதை சொல்கிறோம்னா, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையில் கல்வி, பொருளாதார வேலைவாய்ப்பை முன்னிறுத்தணும்னு சொல்கிறோம். ஒரு சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு தொகுதிக்கு 2.5 லட்சம் வாக்குங்கண்ணா. ஒரு தொகுதிக்கு 2.5 லட்சம் வாக்குகள். அந்த 2.5 லட்சம் வாக்குகளை 1 லட்சம் ஒரு 80,000 பேர் இருக்கிறவங்க மந்திரி விடுங்க, 50,000 பேர் இருக்கிறவங்க எம்எல்ஏ கொடுங்க, 30,000 பேர் இருக்கிறவங்களுக்கு மாவட்ட கவுன்சில் கொடுங்க, 20,000 பேர் இருக்கிறவங்களுக்கு சேர்மன் கொடுங்க, 10,000 பேர் கொடுங்க கவுன்சில் கொடுங்க. அது மாதிரி வந்து நம்ம கேட்கணும்னு நினைக்கிறோம். அதுதான் அரசியல் பிரதிநிதித்துவம், அதுதான் வந்து சமூக நீதியை நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ வன்னியர் சமூகத்தில் 10.5% கொடுக்கணும்னு சொல்லி இப்போ பாமக போராட்டம் இருக்கு. ஆனால் வந்து உங்கள் சமுதாயத்துக்கு இத்தனை சொல்லி இந்த உள்குழுக்கு இடையில இவ்வளோ சதவீதம் கொடுக்கணும்.
நான் அதை சொல்லவே இல்லைண்ணா. நான் சமூக நீதி பேசுகிறேன். நான் என்னோட சமுதாயத்தை பற்றி நான் பேசவே இல்லை. ஏன்னா நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டாவே என் சமுதாயம் எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு தெரியும். நாங்கள் இந்த தொகுதியில், இந்த மொடக்குறிச்சி தொகுதியில் நாங்கள் 45,000 பேர் இருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற கோபி தொகுதியில் 70,000 பேர் இருக்கிறோம். அந்த நம்ம பக்கத்தில் பவானீஸ்வரர் வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை ரெகுலராக வந்த தொகுதியில் வந்து 80,000 90,000 இருக்கிறோம். சரிங்களா? இந்த கொங்கு மாவட்டத்தில் எல்லா தொகுதியிலையும் எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் 20,000லேருந்து 70,000 பேர் நாங்கள் இருக்கும்போது வந்து எங்களுக்கான பிரதிநிதித்துவம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாவே வந்துடும். எங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் நான் சொல்ல விரும்பல, அதில் நம்ம கருத்து வேறுபாடு சொல்ல விரும்பல. அதாவது இங்கே இன்னொரு முக்கியமாக சொல்ல போனோம்னா, ஒவ்வொரு சமூகத்திற்கும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் இன்றைக்கி 16 சமூகங்களை இணைச்சு கொங்கு வேளாள கவுண்டர்னு சொல்லியிருக்காங்க. தேவர்கள் வந்து 3 சமூகத்தை தான் முக்குலத்தோன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு சமூகமும் 10 சமூக 10 அவைகளை குழுக்களை பிரிச்சிருக்காங்க. அது மாதிரி வேட்டு கொண்ட சமுதாயத்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வேடர், மலைவாழ் வேடர், புன்னம் வேட்டுக்கொன்று, பூலு வேட்டுக்கொன்று, வேட்டைக்காரர், வால்மீகி வேடர், பூலு கவுண்டர், வேட்டைக்காரர், வேட்டைக்காரர் நாயக்கர், இந்த மாதிரி ஒரு 8 பிரிவில் நாங்கள் இருக்கோம். இந்த 8 பிரிவில் ஒன்று ஒரே பேரில் அறிவிச்சு எம்பிசி வேட்டு கவுண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 8 பேரில் இதில் ஒரு விஷயம், எஸ்டியில் இருக்கிறோம், எஸ்சிலையும் இருக்கோம், எம்பிசியில் இருக்கிறோம், பிசியில் இருக்கிறோம், சரிங்களா? இது மாதிரி எல்லா பிரிவிலும் இருக்கிறோம். இதில் எல்லாம் ஒரே பிரிவில் கொண்டு வரணும், வேட்டை கொண்டு அறிவிக்கணும்னு நான் கேட்குறேன். நாங்கள் இதை அறிவிச்சிட்டாவே நாங்கள் 1 கோடி பேர் வந்துடுவோம். எங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம், கல்வி பொருளாதாரம் எல்லாம் அதில் வந்துடும். இதோட முதல் தீர்மானம் அது. எங்களோட உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு மாண்பு தமிழ் முதல்வர் அறிவிக்கணுங்கிறது முதல் தீர்மானம். அதே போது பார்த்தீங்கன்னா தேர்தல் எங்களோட நம்ம 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஆதரவு கொடுத்து பேசணும். ஆதரவு கொடுத்து நம்ம செயல்படும் போது சித்தோட்டில் வந்து மாண்புமிகு தமிழ் முதல்வர் வந்து வள்ளல் வல்வில் வரைக்கும் மணிமண்டபம் அமைக்கிறேன்னு சொல்லி சொன்னார். அதே அன்னைக்கு தான் பொல்லானுக்கு அறிவிக்கிறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. பொல்லான் மணி சொன்னத்தை வந்து மணிமண்டபத்தை திறப்புல செஞ்சுட்டார். ஆனால் வள்ளியூர் வரைக்கும் வந்து இந்த திறப்புல செய்யல. கட்டாயம் அவர் செய்வார்னு நம்புகிறோம். அதுக்கான ஏற்பாடுகள் செய்யணும்னு சொல்லி அதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். ஏன்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் 1975ஆம் ஆண்டில் அவரோட பொற்கரங்களை நேரில் வந்து திறப்புலா செஞ்சார். கொங்கு மண்டலத்தில் அப்புறம் எந்த சிலையுமே கிடையாது, எந்த லீடர்ஸ்க்கும் சிலை கிடையாது. கொங்கு மண்டலத்தில் முத முதல்ல திறப்புலா செஞ்ச ஒரு தலைவர்னு பார்த்தீங்கன்னா அது வள்ளல் வல்வில் தான். நாமக்கல் மண்டபம் நாமக்கல் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல போனால் 2 நாட்கள் அரசியலாக கொண்டாடக்கூடிய ஒரு ஒரு சமூகமாகவும் வேட்டுக்கொண்ட சமூகம் இருக்குது. ஒரு தலைவராக வள்ளல் வல்வில் இருக்கார். அவருக்கு நாங்கள் மணிமண்டபம் கேட்டிருக்கோம். இந்த பகுதியில் அதே பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணை கட்டிய கொங்கால்வான் செம்ப வேட்டை கவுண்டர் அவர்களுக்கு வந்து மணிமண்டபம் அமைக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி புதிதாக திறக்கப்பட உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து கொங்கால்வான் பெயர் வந்து கொங்கால்வான் மணி அவர் பேரை வந்து மணிமண்டபத்துக்கு சூட்டம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி தீர்மானங்கள் இருக்குது. இன்னும் தீர்மானம் நிறைய இருக்குது. அது வந்து நம்ம நாளைக்கு சொன்னா தான் சரியாக வரும். அதே மாதிரி இங்கே சமூக நீதி அங்கே வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து நிலைநாட்டுறதுக்கு சில தீர்மானங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி அரசியல் தான், அரசியலை எல்லாத்துக்கும் பங்கீடு வேணும்னு சொல்கிறோம். இதுதான் எங்கள் புதிய திராவிட கொள்கை. புதிய திராவிட கழகத்தின் கொள்கை என்ன? அனைவருக்கும் சமூக நீதி, கல்வி, பொருளாதார, வேலை வாய்ப்பில் அனைவருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறோம். இதுதான் எங்களோட கொள்கை. இதுதான் எங்களோட.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு 30/11/2025 ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanithi stalin அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, we Senthil Balaji ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Rajgounder அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.